ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நம்பி இருக்கேன் எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு. Welcome back to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமானதா இருக்கும். இன்னைக்கு நம்ம வீடியோ சிங்கப்பூர் பத்தின் சுவாரஸ்யமான தகவல்கள் பத்தி தான். சிங்கப்பூர் ஒரு சிறிய தீவு நாடு ஆனாலும் அதில் நிறைய விசேஷங்க இருக்கு. சின்னஞ்சிறு தீவு நாடுதான், ஆனா சிங்கப்பூர்ல பாக்குறதுக்கு ரொம்பவே விஷயங்க இருக்கு. இங்க இருக்கு ஒவ்வொரு இடமும் ஒரு தனி அழகா கண்டது. நவீன நகர வாழ்க்கையும் அழகான இயற்கை அழகும் கலந்த ஒரு அற்புதமான இடம் தான் சிங்கப்பூர். இங்கிருக்கு உயரமான கட்டிடங்கள், அழகான பூங்காக்க எல்லாமே நம்ம கவரும். உலகத்திலேயே ரொம்ப சுத்தமான பாதுகாப்பான நாடுகள்ல இதுவும் ஒண்ணு. சிங்கப்பூர்ல சுத்தம், பாதுகாப்பு எல்லாமே ரொம்ப முக்கியம். இங்க இருக்கிற கலாச்சாரம், சாப்பாடு, சுற்றுலா இடங்க எல்லாமே நம்மள் மெசமரைஸ் பண்ணிடும். சிங்கப்பூர்ல பல கலாச்சாரங்க கலந்திருக்குது. அதனாலே இங்க இருக்க உணவுகள் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். வாங்க இப்போ சிங்கப்பூர் பத்தின சுவாரஸ்யமான தகவல்களை பத்தி ஒவ்வொன்னா பார்க்கலாம். சிங்கப்பூர்ல என்னென்ன விசேஷங்கள் இருக்கு அதை பற்றி நம்ம வீடியோல முழுமையா தெரிஞ்சுக்கலாம். முதல்ல மரீனா பே சாண்ட்ஸ் பத்தி பேசலாம். இது ஒரு பிரபலமான ஹோட்டல். அதோட ரூஃப்டாப் இன்ஃபினிட்டி பூல் ரொம்ப பிரபலமா இருக்கு. அடுத்தது கார்டன்ஸ் பை the பே. இங்கிருக்கு Super Tree Grove, Flower Dome, Cloud Forest எல்லாமே ரொம்ப அழகா இருக்கும். சென்டோசா ஐலண்ட்ல நிறைய சுவாரஸ்யமான இடங்க இருக்கு. Universal Studio Singapore, S E Aquarium, Adventure Cove water park எல்லாமே குடும்பத்தோட போ நல்ல இடங்க. சிங்கப்பூர்ல உள்ள hawker centres, street food stalls எல்லாமே ரொம்ப பிரபலமா இருக்கு. இங்க இருக்கு சாப்பாடுகள் ரொம்ப சுவை மிகுந்தவை. சிங்கப்பூர்ல இரவு நேர வாழ்க்கையும் ரொம்ப கலகலப்பா இருக்கும். கிளார்க் குவே, போட் குவே மாதிரி இடங்கள் இரவு நேரத்துல ரொம்ப அழகா இருக்கும். இதோட நம்ம வீடியோ முடியுது. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி பிரிண்ட்ஸ். பிரிண்டர்ஸ், சிங்கப்பூர் எவ்ளோ சின்ன நாடுன்னு உங்களுக்கு தெரியுமா? வேர்ல்டு மேப்ல ஒரு டாட் அளவுக்கு தான் இருக்கும். ஆனா இவ்ளோ சின்ன நாட்டுல எத்தனை எத்தனை அதிசயங்க. சிங்கப்பூர்ல அப்படி போர் தீவுகள் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆனா அதுல பெரும்பாலான தீவுகள் ரொம்ப சின்னதுதான். இந்த சின்னஞ்சிறு நாடுல ஹைட்டி சேர்ற லட்சம் மக்கள் வாழ்றாங்க. சின்ன நாடா இருந்தாலும் உலகத்திலேயே ரொம்ப டெவலான நாடுகள்ல சிங்கப்பூர் ஒரு முக்கியமான இடம் வகிக்குது. இதுக்கு முக்கிய காரணம் அங்க இருக்கிற மக்களோட கடின உழைப்பும் அரசாங்கத்தோட சிறந்த திட்டங்களும் தான். சிங்கப்பூர்ல பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் ரொம்ப எபிஷியன்டா இருக்கு. எம்ஆர்டி ரயிலும் பஸ்களும் நம்மை எங்க வேண்டுமானா சீக்கிரமா கொண்டு போகுது.
சிங்கப்பூர் ரொம்ப சுத்தமான நாடு. தெருக்களும் பூங்காக்களும் ரொம்ப நன்றாக பராமரிக்கப்படுது. சிங்கப்பூர்ல உணவுகளும் ரொம்ப டைவர்ஸா இருக்கு. ஹாக்கர் சென்டர்கள்ல நம்மை கவரும் பலவிதமான உணவுகள் கிடைக்கும். சிங்கப்பூர் ஒரு மல்டிகல்ச்சுரல் சொசைட்டி. பல்வேறு இனக்குழுக்களும் கலாச்சாரங்களும் இங்கே ஒற்றுமையோட வாழ்கின்றன. சிங்கப்பூர்ல எஜுகேஷன் சிஸ்டமும் ரொம்ப வலிமையானது. பள்ளிகளும் பல்கலைக்கழகங்களும் உலக தரத்துக்கு இணையானவை. சிங்கப்பூர் ஒரு முக்கியமான பிசினஸ் ஹப். இங்கே பல சர்வதேச நிறுவனங்களும் பைனான்சியல் டிஸ்ட்ரிக்ட்களும் இருக்கின்றன. சிங்கப்பூர் ஒரு பிரபலமான டூரிஸ்ட் டெஸ்டினேஷன். மரினா பே சாண்ட்ஸ், சென்டோசா தீவு போன்ற இடங்கள் சுற்றுலா பயணிகளை கவர்கின்றன. சிங்கப்பூர்ல நைட்ல ரொம்ப கலகலப்பா இருக்கும். கிளார்க் கீ போன்ற இடங்களில் இரவுகள் உயிர்ப்புடன் இருக்கும். சிங்கப்பூர் பசுமை முயற்சிகளிலும் முன்னணி நாடு. கார்டன்ஸ் பை பே போன்ற பசுமை திட்டங்கள் இங்கே நிறைய உள்ள. சிங்கப்பூர்ல பல்வேறு பண்டிகைகளும் கலாச்சார நிகழ்ச்சிகளும் கொண்டாடப்படுகின்றன. இவை மக்களின் ஒற்றுமையையும் கலாச்சார பன்முத்தன்மையையும் வெளிப்படுத்துகின்றன. சிங்கப்பூர் எதிர்காலத்துக்கும் தயாராகி வருகிறது. பல புதிய திட்டங்களும் அபிவிருத்திகளும் இங்கே நடைபெற்று வருகின்றன. சிங்கப்பூர் உலகளாவிய அளவிலும் முக்கியமான நாடு. பல சர்வதேச உறவுகளும் ஒப்பந்தங்களும் இங்கே நடைபெறுகின்றன. சிங்கப்பூர் பல்வேறு சாதனைகளையும் விருதுகளையும் பெற்றுள்ளது. இவை இந்நாட்டின் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் காட்டுகின்றன. சிங்கப்பூர் மக்களின் ஒற்றுமையும் ஒருமைப்பாடும் இந்நாட்டின் வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாகும். இங்கே மக்கள் ஒருவருக்கொருவர் உதவியும் ஆதரவும் அளிக்கின்றனர். சிங்கப்பூர் தனது எதிர்கால இலக்குகளையும் நோக்கங்களையும் தெளிவாக கொண்டுள்ளது. இந்நாட்டின் வளர்ச்சி தொடர்ந்தும் முன்னேறிக் கொண்டே இருக்கும். சிங்கப்பூர்ல தமிழ், ஆங்கிலம், மலாய், சீன மொழி இந்த நாலு மொழிகளும் அதிகாரப்பூர்வ மொழிகளா இருக்கு. இந்த நாலு மொழிகளும் அரசாங்க ஆவணங்கள்ல, பள்ளிகள்ல மற்றும் பல்வேறு அதிகாரப்பூர்வ நிகழ்ச்சிகள்ல பயன்படுத்தப்படுது. இது சிங்கப்பூரோட ஒரு பெரிய சிறப்பு. இந்த மொழி பல்துறை தன்மை சிங்கப்பூரோட அடையாளத்தோட ஒரு முக்கியமான பகுதியா இருக்கு. இங்க பஸ்ல சூட நாலு மொழிகளையும் அறிவிப்புகள் வரும். இது மக்கள் அனைவருக்கும் எளிதா புரியும்படி செய்யுது. ஒரு நாட்டுல இவ்ளோ மொழிகள் பேசப்படுறது ரொம்ப அரிது இல்லையா? இந்த மொழி பல்துறை தன்மை மக்கள் ஒருவருக்கொருவர் புரிஞ்சுக்கவும் கலாச்சாரத்தை பகிரவும் உதவுது. இந்த மொழி பல்துறை தன்மை சிங்கப்பூரோட கலாச்சாரத்தை மேலும் அழகா காட்டுது. பல்வேறு கலாச்சார விழாக்கள், இசை, நடனம் மற்றும் பாரம்பரிய நிகழ்ச்சிகள் இந்த மொழி பல்துறை தன்மையால் மேலும் சிறக்கின்றன.
பள்ளிகளை கூட மாணவர்கள் நாலு மொழிகளை படிக்கிறாங்க. இது அவர்களோட அறிவு வளர்ச்சிக்கும் உலகளாவிய பார்வைக்கும் உதவுது. வேலை இடங்கள்ல சூடு இந்த மொழி பல் பல்துறை தன்மை ஊழியர்களுக்கு ஒருவருக்கொருவர் புரிஞ்சுக்கவும் வேலைகளை எளிதா செய்யவும் உதவுது. வீடுகள்ல சூட மக்கள் பல மொழிகள்ல பேசுறாங்க. இது அவர்களோட பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் பாதுகாக்க உதவுது. உணவகங்கள்ல சூட பல மொழிகள்ல மெனுக்கள் இருக்கு. இது சிங்கப்பூரோ உணவு கலாச்சாரத்தை மேலும் வலுப்படுத்துது. இரவு நேர வாழ்க்கையிலும் பல மொழிகள்ல அறிவிப்புகள், விளம்பரங்கள் இருக்கு. இது சிங்கப்பூரோட பல்துறை தன்மையை காட்டுது. சிங்கப்பூர்னா சுத்தம்தான் முதல்ல ஞாபகத்துக்கு வரும். இங்க ஒரு சின்ன குப்பையை சூட நீங்க பார்க்க முடியாது. அவ்வளோ சுத்தமா இந்த நாட்டை பராமரிக்கிறாங்க. இங்க சுயிங்கம் மெல்லுதற்கு சூட தடை இருக்குன்னா பாருங்களேன். அந்த அளவுக்கு சுற்றுச்சூழலை பாதுகாக்க முக்கியத்துவம் கொடுக்கிற நாடு singapore. சிங்கப்பூர்ல இருக்கிற singapore பிளேயர் என்ன சுழற்சி சாலை உலகத்திலேயே ரொம்ப பெரிய சுழற்சி சாலைகள ஒண்ணு. இந்த ராட்சத சக்கரத்துல ஏறி singapore ரவுண்டு சுத்தி பாருங்க. அப்போதான் சிங்கப்பூரோட அருகே முழுசா தெரியும். இந்த சுழற்சி சாலை சிங்கப்பூரோட முக்கியமான சுற்றுலா இடங்கள்ல ஒண்ணு. சிங்கப்பூர்னா காங்கிரீட் காடுகள் நிறைந்த நகரம்னு நினைச்சுடாதீங்க. இங்க பூங்காக்கள், தோட்டங்கள் என பசுமையான இடங்களுக்கும் பஞ்சம் இல்லை. அதனாலதான் singapore கார்டன் சிட்டி என்று சொல்லாங்க. சாப்பாட்டு ராஜாக்கள் அண்ட் ராணிக எல்லாம் கவனிங்க. singapore உணவு பிரியர்களின் சொர்க்கம்னு சொல்லலாம். இங்க சீனா, இந்தியா, மலேசியா என பல நாட்டு உணவு வகைகளை ருசிக்கலாம். அதுவும் சொல்ல வேணா, இங்க இருக்கிற தெருவோர கடையில கிடைக்கிற உணவு வகைகள் அத்தனையும் அட்டகாசமான சுவையில இருக்கும். singapore கலை மற்றும் கலாச்சாரம் நிறைந்த நகரமாகவும் இருக்கு. இங்க நடக்கிற கலை நிகழ்ச்சிகள், கண்காட்சிகள் எல்லாமே உலக புகழ் பெற்றவை. சிங்கப்பூரோட கலை மற்றும் கலாச்சாரத்தை அனுபவிக்க நீங்க கண்டிப்பா இங்க வந்து பார்க்கணும். singapore உலகத்திலேயே ரொம்ப பாதுகாப்பான நகரங்கள்ல ஒண்ணு. இங்க குற்றங்கள் நடைபெறுவது ரொம்ப குறைவு. அதனா நீங்க எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் தைரியமா சுத்தி பார்க்கலாம். singapore ஒரு முக்கியமான கல்வி மையமாகவும் இங்க உலக நிலையிலான பல பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகள் இருக்கு. உலகத்துல இருந்து பல மாணவர்கள் இங்க வந்து படிக்கிறாங்க. singapore ஒரு முக்கிய சர்வதேச வணிக மையமாகவும் இருக்கு. உலகத்துல இருக்கிற பல பெரிய நிறுவனங்களோ கிளைகள் இங்க இருக்கு. சிங்கப்பூரோட பொருளாதாரம் ரொம்ப வலுவானதா இருக்கு.
பிரிண்டர்ஸ், சிங்கப்பூர் பத்தின இந்த சுவாரஸ்யமான தகவல்களை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிங்கப்பூர் பத்தி இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா இந்த வீடியோ ரொம்ப நீளமாயிடும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோல வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்புல சந்திக்கிறேன். நன்றி.